Moovannam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் ஆரம்பிக்க போகிறோம், Karuvin Marupakkam. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு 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 இடது பக்கம் வலது பக்கம் என்பது கூறுவது போல், திரைக்கு முன் திரைக்கு பின் என்று கூறுவது போல், கரு உருவானதிலிருந்து உருவானதுக்கப்புறம் இரண்டு வகையான வேறுபாடுகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மனிதர்களை, அதுவும் இப்போது நம் நம் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இரு பக்கங்களை பற்றி ஒரு அலசுவதற்காக இந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி மூலயமா ஒவ்வொரு வாரமும் மக்களுக்கு பிரத்யேகமாக ஒவ்வொரு மனிதர், அவர் வந்து அரசியல் துறையில் இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஆண்டர்ப்ரனராக இருந்தாலும் சரி, அரசு இயந்திர சார்ந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய வல்லுநராக இருந்தாலும் சரி, சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாரையும் பற்றி அலசி ஆராய்ந்து மக்களுக்கு தேவையான விஷயத்தை இந்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம கொடுக்க போகிறோம். அதோட துவக்கமாக தான் இந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த துவக்க நிகழ்ச்சியிலே வந்து ஒரு முக்கியமான மனிதரை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். மக்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து எடுத்துக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லோரும் டிவி முன்னாடியும் சோஷியல் மீடியா முன்னாடியும் நிறைய விஷயங்களை பார்க்குறாங்க. இதில் வந்து உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்களை உடைக்கிறதுக்காக தான் இந்த moovarnam channel create ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிகழ்ச்சி மூலயமா நல்ல மனிதர்கள் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, எப்படிலாம் வாழ்ந்துட்டுருக்காங்க, எப்படிலாம் வாழ போகிறாங்க அப்படின்ற விஷயங்களை வந்து மக்களுக்கு தெளிவாக தொகுத்து கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி தான் Karuvin Marupakkam. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு நிகழ்ச்சியாக வந்து நம்ம எடுக்கக்கூடிய நபர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு Marimuthu அவர்கள். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திருத்துறைப்பூண்டி என்ற ஊரில் திருத்துறைப்பூண்டி என்ற ஊரில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற எலெக்ஷனில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள் வந்து அரசியலில் இருந்திருக்கார். இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் மக்களோடு மக்களாக மக்களுக்கு தேவையான விஷயங்களை அவ்வப்போது தினந்தோறும் தேவைப்படும் நேரத்தில் மக்களுக்காக போய் நிற்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இவரை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இவரோட கடந்து வந்த பாதைகள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, சாதாரண ஒரு கிராமப்புறங்களில் ஒரு ஒரு அப்பா அம்மா, அதாவது விவசாயம் செய்யக்கூடிய ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு சாதாரண ஒரு மனிதராக வந்து காலத்தை ஆரம் ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க அப்பா அம்மா வந்து இவரை வந்து ஒரு விவசாயியாக தான் பார்க்கணுன்னு எதிர்பார்த்துருக்காங்க முதல்ல. அப்புறம் காலப்போக்கில் இவர் இவரோட டேலண்ட்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ துறையில் சாதிப்பார் அப்படின்ற ஒரு ந நம்பிக்கை மட்டும் அவங்களுக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இவர் சின்ன வயசுலேருந்து விவசாயம் மேலே அதிக ஈடுபாடு உள்ளவர். அவங்க அப்பா அம்மாவும் கூலி தொழிலாளி தான், விவசாய கூலி தொழிலாளி தான் வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து லீஸுக்கு எடுத்துகிட்டு அதில் வந்து விவசாயம் பண்ணிவிட்டு அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய மனைவி ஆகட்டும் அவங்களுடைய அம்மா ஆகட்டும் ரெண்டு பேரும் வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இன்றைக்கும் வந்து விவசாயம் செஞ்சிட்ருக்காங்கன்றது தான் ஒரு மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டோட சட்டமன்ற உறுப்பினர், அவரோட மனைவி மற்றும் தாய் இருவரும் வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்க்கும்போது உண்மையில் ஆச்சரியமான விஷயமா இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சாதாரணமாக ஒரு தடவை கவுன்சிலர் ஆனாலே குறைஞ்சபட்சம் ஒரு வீடு, வாசல், ஒரு சின்ன இடம், ஒரு சின்ன கார் அப்படி வாங்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது தடவை கவுன்சிலர் ஆனால் ஒரு திரும்பி ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம், அப்படி பத்து ஏக்கர் நிலம் அப்படின்றது கிராமப்புறங்களாகட்டும், சிட்டி சிட்டி சைடுனா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக ஒன்றுக்கு ரெண்டு மூணு ஃப்ளாட் வாங்கி போ வாங்கி போட்டுருவாங்க கவுன்சிலர் ஆகட்டும். சாதாரண கவுன்சிலர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு வரும்போது குறைஞ்சபட்சம் ஒரு எவ்வளோ செல்வாக்கு, அதாவது ஒரு கம்பேரிசனில் சொல்லணும்னா ஒரு கவுன்சிலராக வந்தார்னா ரெண்டு தலைமுறைக்கு வந்து சொத்து சேர்த்துருவாருன்னு சொல்லுவாங்க. எம்எல்ஏ ஆனால் அஞ்சு தலைமுறைக்கு சொத்து சேர்த்துருவாருன்னு சொல்லுவாங்க. அமைச்சரானால் ஒரு பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்துருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து அப்ராக்சிமேட்டாக எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த கால சூழ்நிலையில் வந்து இப்படி ஒரு மனிதரை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து அங்கே திருத்துறைப்பூண்டியில் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா hats off to that particular people around there. ஏன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக தான் உயிரை கொடுத்து வேலை செஞ்சார் அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து தன்னோட முழு நேரத்தை இந்த முப்பது ஆண்டுகளாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான் போட்டிடுறாரு. அது வரைக்கும் அந்த உழை உழைத்த உழைப்புக்காக அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஊதியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மன்ற ச இந்த சட்டமன்ற பதவி, சட்டமன்ற உறுப்பினர் மிகப்பெரிய பதவி. இன்றைக்கும் அவரோட வீடு போய் பார்க்குறோம், சாதாரண குடிசை வீடு. இன்றைக்கி சிட்டியில் ஒரு கவுன்சிலர் வீட்டில் போகிறதுனால குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு கிரவுண்ட் ஒன்றரை கிரவுண்டில் பெரிய ஒரு பெரிய ஒரு மாளிகை மாதிரி ஒரு வீடு கட்டியிருக்காங்க சாதாரண கவுன்சிலரே கூட. அப்படி இருக்கும்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவரோட வீடு வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு கால் கிரவுண்டில் வந்து அந்த கிராமத்தில் ஒரு ஓலை வீட்டில் வாழ்ந்துட்டுருக்காரு. இன்னமும் அவர் வீட்டுள்ள போய் சில விஷயங்கள் பார்க்கும்போது அரசாங்கம் கொடுத்த அரசு கேஸ் அடுப்பு தான் வச்சுருக்காரு. ஒன்று, அரசு கொடுத்த அந்த இந்த மிக்சி கிரைண்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. குடிசை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சாமான் செட்டெல்லாம் வீட்டில் நம்ம என்ன கிச்சன் ஐட்டம் வச்சுருக்கோம் அதே மாதிரி தான் ஐட்டம் தான் அவரும் வச்சுருக்காரு. ஆனால் அது எல்லாமே வந்து பார்க்கும்போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய எந்த லெவலுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அந்த ஃபெசிலிட்டிஸ் மட்டும்தான் பேசிக்கான பேசிக்கான அடிப்படையாக வந்து ஒரு பிலோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்லை புவர் ஃபேமிலி என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வச்சுருப்பாங்களோ அந்த ஃபெசிலிட்டிஸ் உள்ள ஐட்டம்ஸ் மட்டும்தான் அவங்க வீட்டில் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பிள்ளைகள் அவருக்கு, யசோதான்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவியோட பெயர், அவங்க ப்ளஸ் ரெண்டு பிள்ளைங்க. இந்த ரெண்டு பிள்ளைங்களும் வந்து ப பன்னெண்டாம் வகுப்பும் எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு பிள்ளைங்கள் மட்டும்தான் அவருக்கு. இந்த ரெண்டு பிள்ளைங்க பள்ளி படிப்புக்கு மட்டும்தான் அவரோட சம்பள பணத்தை பயன்படுத்துகிற மாதிரி தகவல் வருது. அவருடைய அவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு அவர் மனைவி கூட தெரியல. அப்ராக்சிமேட்டாக நாங்கள் ஒரு லட்சம் வரும், அது என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு கூட நாங்கள் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மனைவி சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்துட்டு தனக்கு வரக்கூடிய சம்பள தொகையை கூட ஏதோ ஒரு கணிசமான ஒரு தொகை பார்ட்டிக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு தகவல் வருது. அது மட்டும் இல்லாமல் தனக்கு கிடைக்கக்கூடிய எந்த வருமானமாக இருந்தது, வருமானம் சொல்ல வர்றது அந்த சேலரி ஆகட்டும், மேற்படி விஷயங்களாக, மேற்படி என்பது அந்த அலோவன்சஸ் எல்லாமே வந்து மக்கள் பணிக்காக அந்த தொகுதி மக்களுக்கு மட்டுமே அவர் செலவு பண்ணிகிட்ருக்கார் இன்னி வரைக்கும். அதுதான் ஆச்சரியமான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தேர்வான மே ஏழு பதவி ஏற்றதுலேருந்து இன்னி வரைக்கும் வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்களை அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒருத்த ரூபானா கூட அதை கணக்கு பார்த்து மக்கள் தான் செலவு பண்ணிகிட்ருக்கார். இன்றைக்கும் அவர் ஒரு ரோட் சைடில் இருக்க டீ கடையில், அது Thiruthuraipoondi திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க அந்த ஒரு தொகுதி, இந்த தொகுதியில் எந்த டீ கடையில் போய் அவர் டீ சாப்பிட்டாலும் இவர்கிட்ட டீக்கு கூட பைசா வாங்க மாட்றாங்க. அப்படின்போது பெரும்பாலும் இங்கே சிட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும், வளசரவாக்கமில் சென்னையில் சில ஆண்டுகளுக்கு முன் வந்து ஒருத்தர் பாக்ஸிங்லாம் போட்டார் பிரியாணிக்கும், நிறைய பேர் சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் சண்டை போட்டாங்களாம், நிறைய வீடியோ ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்படி இருக்கும் ஒரு எந்த இடத்துல சாதாரண ஒரு டீ கூட அவர் பெருமையாக வெளியே சொல்கிறாரு, நான் ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டேன்னா கூட என்கிட்ட டீக்கு பைசா வாங்க மாட்டுறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் வந்து அவரை வந்து காமராஜரோட ஒப்பிடுறாங்க, கக்கனோட ஒப்பிடுறாங்க. மாற்று கருத்து இல்லை. உண்மையில் வந்து நாம் நிறைய அரசியல்வாதிகள் தொன்று தொட்டு நாம் பார்த்துட்ருக்கோம். காமராஜர் ஆகட்டும், கக்கனா கக்கன் ஆகட்டும், ஜீவானந்தம் ஆகட்டும், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு தீர்க்கமான ஒரு அரசியல்வாதிகள் வராங்க. மக்கள் பணி தான் தேசப்பணி அப்படின்ற ஒரு உயிர்நாடோட உயிர் நாடியோட வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பார்த்துட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதரை பற்றி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இவரை பற்றி இன்னும் புரிதல் மக்களுக்கு வரல. அட்லீஸ்ட் இவரை பார்த்தாவது மிச்சம் இருக்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகட்டும், அதுக்குன்னு எல்லா சட்டமன்ற உறுப்பினர், எல்லா அமைச்சர்கள், எல்லா கவுன்சிலரும் கொள்ளடிக்கிறாங்க, திருடுறாங்க அப்படின்னு யாரும் நாங்கள் சொல்ல, எங்களோட இன்டென்ஷன் அது கிடையாது. பட் ஓவராலாக மக்களுக்கே தெரியும், பார்த்துட்டு இருக்க அனைத்து அரசு மற்றும் அரசு சாரா நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கவுன்சிலர் ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், சாதாரண ஊராட்சி மன்ற தலைவராகட்டும், சாதாரண ஊராட்சி மன்ற உறுப்பினராகட்டும், எவ்வளோ எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் தருவாயில் இந்த மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு Marimuthu என்ற சட்டமன்ற உறுப்பினர் முழு நேரமாக அவங்க மனைவி கிட்ட கேட்கும்போது சில விஷயங்கள் சொல்கிறாங்க. காலையில் ஆறு மணிக்கு சில நேரத்தில் போவாருங்க, இல்லைன்னா சில நேரத்தில் எட்டு மணிக்கு போவாருங்க, நைட் எத்தனை மணிக்குமா வருவார்? அதை ஒரு நேரத்தை பொறுத்து இருக்குங்க. ஒன்று ஒம்பது மணிக்கு வருவார், பத்து மணிக்கு வருவார். சில நேரத்தில் நைட்டில் நடுஜாமத்தில் வந்து பன்னெண்டு மணிக்கெலாம் ஃபோன் வரும், அந்த நேரத்தில் கூட போக வேண்டியது இருக்கும், போவார். அவர்கிட்டலாம் எதுவும் நாங்கள் பேசவே மாட்டோங்க. நைட்டு அவர் சாப்பிடும்போது நேரம் மட்டும் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசுவாருங்க, இங்கே போனேன் அங்கே போனேன்னு சொல்லுவார். ஸோ அந்த ஒரு வெகுளித்தனமான ஒரு கிராமப்புறங்களில் இருக்க பெண்களோட ஒரு வெகுளித்தனமான பேச்சை வந்து அந்த அம்மா கிட்டேருந்து பார்க்க முடியுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தான் பிள்ளைகள் எப்படி நினைக்கிறாங்க, இவர் இவ்வளோ பெரிய சட்டமன்ற உறுப்பினர், இவ்வளோ பெரிய அந்த தொகுதியில் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறீங்க, உங்கள் பிள்ளைகள் எப்படி பார்க்குது? பிள்ளைங்க பள்ளிக்கு போது வருதுங்க, அவ்வளோதாங்க. அதை எந்த வகையான அந்த ஒரு பந்தாவோ ஆடம்பரமோ, எந்த வகையான ஒரு ஒரு மமதையான பேச்சோ அவர்கிட்ட வந்து பார்க்க முடியல. ரொம்ப பக்கத்து வீட்டு ஆள் எப்படி பேசுவார் அந்த மாதிரி பேசக்கூடிய மனிதராக வந்து நம்ம அவரை பார்க்குறோங்க. உண்மையிலே யதார்த்தமான வாழ்ந்துட்டு இருக்க மனுஷன், ஏழ்மையிலும் நேர்மை இருக்கக்கூடிய மனுஷனாக பார்க்குறோம். இன்னொன்று பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாமானியனும் ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு முழு எடுத்துக்காட்டு அண்ணன் Marimuthu அவர்கள் மட்டும்தான். அண்ணன் என்று சொல்வதை விட தோழர் என்று அழைத்தால் சந்தோஷமாக இருக்கும் என்று ஒரு பெருமையோடு கூறுகிறார். அவர் சொல்லும்போது அவர் கண்கள் இருக்கும் அந்த பூரிப்பு வந்து ஈர்க்கும் தன்மையை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய யதார்த்தம், இயற்கையோடு வாழ்ந்தாங்க, இன்பமாக வாழ்ந்தாங்க, அவ்வளோதான். அவரோட ஸ்டேட்மெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படின்ற ஒரு தீர்க்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஃபீச்சர்ஸ் என் என் நிலை மாறினாலும் தன்னிலை மாறாமல் வந்து மக்களுக்கு நான் இதை இந்நேரத்தில் செய்வேன் என்று ஒரு கடமை உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக மாநில அரசு இதுவரை போன்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினரை இன்னும் அங்கீகரித்து அவருக்கு அன்றாடம் வீட்டிற்கோ தன்னை தனக்கு அவருக்கு தேவையான விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. அட் the same time அவர் நல்ல மனிதர் என்று அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸியாக எங்களால் போய் பார்க்க முடியும், எந்த விஷயம்னா கூட பக்கத்தில் வந்து இதுவா அதுவா நான் பார்த்து பண்ணித்தரேன். அவர்கிட்ட சரளமாக ஒரு கூடிய வரக்கூடிய ஒரே வார்த்தை, அந்த பகுதி மக்கள் தொகுதி மக்கள் சொன்னக்கூடிய ஒரு வார்த்தை, பார்த்துக்கலாம் விடுமா, பார்த்துக்கலாம் விடுமா, எதுவாக இருந்தாலும் செஞ்சு தர்றாரு அப்படின்னும் போது ரீசெண்டாக கூட அந்த கஜா புயல் அப்போது வந்து அங்கே பெரும் சேதம் ஏற்பட்டது. அந்த பெரும் சேதத்தில் இவரோட வீடும் சேதமாயிருக்கு. ஒரு என்ஜிஓ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்க எந்தெந்த குடிசைகள் சேதமாச்சு, எந்தெந்த வீடுகள் சேதமாக இருக்கோ கொடுத்துருக்காங்க. அதுக்கு இவருக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் அலாட்மெண்ட் ஆயிருக்கு. அந்த நேரத்தில் ஒரு ரெண்டு குடிசைக்கு ஒரு குடிசைக்கு அலாட்மெண்ட் வரல, பட்டா இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஃப்ரீ பட்டா இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்காம விட்டுருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காரு, இவருக்கு தனக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்து அவங்களுக்கான அந்த ஃபெசிலிட்டிஸை பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படியாக தனக்குன்னு கொடுக்கப்பட்ட என்ஜிஓவால் கொடுக்கப்பட்ட அந்த பணத்தை கூட மற்றவர்களுக்காக வந்து கொடுத்து அவங்கள வந்து மேல் கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த உலகில் இருக்கிறார் என்றால் உண்மையில் வியக்கத்தக்க விஷயமாக இருக்கிறது. என் நிலை மாறினாலும் தன்னிலை மாறாமல் உழைக்க வேண்டும் என்ற அந்த ஒரு பண்பு உண்மையில் வரவேற்கத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. கருவில் மறுபக்கம் அப்படி என்று பார்க்கும்போது பிறப்பால் அவர் ஒரு விவசாயியாக இருந்தாலும் இன்றும் தான் விவசாயி என்பதை திமிராகவும் மிடுக்காகவும் சொல்லக்கூடிய ஒரு மனிதராக பார்க்கப்படுகிறது. அவங்களுடைய மனைவி கிட்ட கேட்குறோம், சட்டமன்றத்தில் வந்து உங்கள் கணவர் பேசுகிறது ப்ளஸ் சிஎம் கூட பார்க்குறது போகிறதெல்லாம் நீங்களாம் பார்க்குறீங்களா? டிவிலெல்லாம் பார்த்தது இல்லைங்க, ஃபோனில் எப்போயா காமிப்பாங்க பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு பேசிக்கான ஒரு விழிப்புணர்வு அந்த அவங்களுடைய மனைவிக்கோ தான் ஃபேமிலி சார்ந்தவங்களுக்கு யாருக்குமே இல்லை. இல்லைனாலும் அந்த ஒரு இணக்கம், தான் கணவர் எங்கே இருந்தாலும் நல்லதான் செய்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் கணவனுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எல்லா விஷயங்களும் அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை பார்க்க முடியுது.
அந்த பெண்மணி அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து தமிழக மக்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த தொகுதி மக்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் அந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க அப்படின்றது ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஏன்னா நீங்கள் எந்த இடத்துல போனாலும் சாதாரணமாக இந்த ரோடு செல்ல, இந்த கரண்ட்டு இந்த இடத்துல கரண்ட்டு லைட் ஏரியல, அந்த இடத்துல தண்ணி வரல அப்படின்ற ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். ட்ரைனேஜ் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் கவுன்சிலரை திட்டாத ஆளே கிடையாது. தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயமா பார்க்குறோம். அப்படி இருக்கும் தருவாயில் இந்த சட்டமன்ற உறுப்பினரை இவ்வாறு அந்த பொதுமக்கள் புகழ்வது என்பது ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா நார்மலாக வந்து சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பு உறுப்பினரை போய் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அணுகுது போகிறதுனா கூட அவங்க பிஏ கிட்ட சொல்லி ரெண்டு மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணும். இப்போ மீடியா லெவலில் இருக்காங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்தில் பார்க்கலாம். ஆனால் பொதுமக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் போய் சட்டமன்ற உறுப்பினரை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. சட்டமன்ற உறுப்பினரே எந்த நிலைமைன்னு அமைச்சர் எந்த நிலைமைன்றது மக்களுக்கு தெரியும். ஆனால் திருத்துறைப்பூண்டியில் இருக்கும் இந்த சட்டமன்ற உறுப்பினர் மக்களோடு மக்களாக பணியாற்றுவதை உள்மனதோடு ஆழ்மனதோடு கண்டிப்பாக அவர்களை வாழ் வாழ்த்துகிறோம். இனி வரும் நாட்களில் இது போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழகம் முழுவதும் வந்தால் நாடும் எழுச்சியடையும், மக்களும் எழுச்சி அடைவார்கள் என்பதை இந்த Karuvin Marupakkam ப்ரோக்ராம் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு துறை சார்ந்த நிபுணர்களை பற்றி அலசி ஆராய்வோம். நன்றி, வணக்கம்.